ஒரு பெண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிரும். கண்டேன் சீதையை, அவள் என்னோட போன ஜென்மத்துக்கு காதலியாக இருந்திருப்பா. இந்த அளவுக்கு நினைக்க தோணும், பேசணும்னு தோணும், அந்த பெண்ணு பின்னாடியே போகணும்னு தோணும். அந்த பெண்ணுக்காக நிறைய சர்க்கஸ்லாம் பண்ணுவோம் நம்ம வந்து. அந்த சினிமாவில் பார்த்து நிறைய கோமாளித்தன விஷயங்கள்லாம் பண்ணுறது, பாக்கெட்டில் பைசா தேர்க்க பிச்சை போடுறது, அந்த கால ஸ்டைல் அது இன்னும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை பார்த்து அப்புறம் வீலிங் பண்ணுறது பைக்கில் என்னெல்லாமோ சர்க்கஸ் பண்ணுறாங்க, சாகசங்கள் பண்ணுறாங்க அந்த பெண்ணை கவர்றதுக்காக. இதை மாதிரி விஷயங்கள் பண்ணுறது. ஒரு பெண்ணை பார்த்த உடனே சங்கர் படத்தை சொல்லுவார் இல்லைங்களா, பட்டாம்பூச்சிலாம் பறக்குது, ரக்கம் முளைக்குது, வயிற்றுக்கு ஒரு அமிர்தம் சுரக்குதடி, என்னெல்லாமோ சொல்கிறீங்க இல்லையா? இது எல்லாமே காதல் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இது இன்ஃபாக்சுவேஷன், இனக்கவர்ச்சி. இந்த காதலில் எப்படி எவ்வளோ நாள் இருக்கு அப்படின்னாக்கா பேசி பழகுற வரைக்கும் தான். பேசி பழகிட்டோம் அப்படின்னா பொசுக்குன்னு போயிடாது. இந்த பலூன் ஒரு ஓட்டுன்னு காற்று போயிடுறீங்களா, அதே மாதிரி தான் இந்த காதல் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே இன்ஃபாக்சுவேஷன் தான். சில பேர் கல்யாணமும் பண்ணிடுப்பாங்க, அது காதலும் தெரியாமலேயே பழகி கல்யாணம் பண்ணிட்டு டிவோர்ஸ் வந்து நிற்பாங்க. இன்னைக்கு நிறைய டிவோர்ஸ் வந்து லவ் மேரேஜ் தான். அதாவது 100க்கு 70% கிட்டத்தட்ட லவ் மேரேஜ் தான் பண்ணுது. இதெல்லாம் காதல் திருமணமே இல்லை, இனக்கவர்ச்சியால் வந்து திருமணம். சரி, இது எல்லாமே இனக்கவர்ச்சி தான். அப்போ காதல் தான் என்ன? உங்களுக்கு சந்தேகம் வரலாம் இல்லையா? காதல் அப்படிங்கிறது பார்த்த உடனே வர்றதுலாம் இல்லை, காதலே இல்லை. மேபி பார்த்தோன்னே கூட வரலாம்னு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வர்றதே காதல் இல்லை. முதல்ல ஃபர்ஸ்ட் காதலுக்கு தெரிஞ்சே வர்றது, தெரியாம தான் வரும். நட்பாக தான் பழகிட்டே இருப்போம். நமக்கே தெரியாம நமக்குள்ள ஒரு அன்பு சார்ந்துட்டே இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு 2 வருஷமாவது அவங்க கூட ஒரு பழக்கம் நம்ம இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு அதை உணர்வோம், அவங்க மேல நம்ம ஏதோ ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்குது, நம்மளை அறியாமல் இருந்துட்டு இருக்க விஷயமே நம்ம உணரவே ஆரம்பிப்போம். அவங்களுக்குள்ள ஒரு பெரிய புரிதல் இருக்கும். மணிக்கணக்காக பேசணும், விடிய விடிய சேட் பண்ணணும், இங்கே இரவு அங்கே பகலா, அந்த மாதிரிலாம் இல்லை. கொஞ்ச நேரம் பேசினாலே போதுமானது அவங்களுக்கு. டெய்லி பார்க்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. இந்த 10 வருஷம் ஒரு கணவன் மனைவி அந்யோன்யம் வாழ்ந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி புரிதல் அவங்களுக்குள்ள இருக்கும். ஒரு 10 நிமிஷம் பேசினாலே போதும், 4 நாளைக்கு வந்து பார்த்தாலே போதும், மாசத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தா கூட போதும், ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அவங்களுக்குள்ள நிதானம் இருக்கும், எந்த ஈகோவும் இருக்காது, விட்டு கொடுப்பாங்க. இதுதான் உண்மையான கதை.